கார்த்திக் நீயா? ஜாயின் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கோ என்ன பெனிஃபிட்னு. ஓ okay okay sis. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. லைக் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ. Ask six like, six லைக்கோ seven லைக்கோ like கேட்டுட்டு தான் இருக்கேன். நான் ஒன்று சொல்லுறேன், நீங்க பொய் சொல்லுவீங்களா? இது என்ன கேள்வி இது? என்ன சொல்றீங்க? பாவம் எல்லாம் பார்த்தா முன்னேற முடியாது. சரி, அப்ப கொடுத்து கிட்னாப் பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் கொடுத்தோன்னா கிட்னாப் பண்ண முடியுதான்னு. என்ன அதுல வந்து இது கொடுத்துருவீங்களா? மைக்கம் வரா மாதிரி அது கொடுத்து கிட்னாப் பண்ணுவீங்களா? சொல்லுங்க செய்றேன். குட் மார்னிங் வாங்க சவுந்தரராஜன். Good morning. Ramesh அண்ணா, சரி சாரி ராமசாமி அண்ணா வாங்க, வணக்கம். யாமிலும் பாஷ் உன் பாஷ பேசுறாங்களா? ஓகே ஆனந்த் அண்ணா, பாய் பாய், டேக் கேர். கோச்சடை கார்பரேஷன்ல யாரு கேட்டு சொல்றீங்க? பிரபாகரன் ஹாய். செல்வராஜ் ஹாய்ங்க. என்ன விஜய் ஏதோ வளரிட்டு இருக்கீங்க காலையில, என்ன உங்களுக்கு பிரச்சனைனே தெரியல. ஓகே, நான் எந்த ஊர் தெரியுமா? தெரியும், நீங்க வந்து திருவண்ணாமலை. கண்டிப்பா கேட்டு சொல்றேன். Why this Kolaveri? Good friend both of don't say again like that. என்ன சொன்னாரு கணேஷ்? என்ன சொன்னாரு சுபி? என்ன சொன்னார் தெரியலையே. சுபி என்ன சொல்றீங்க? சிரிச்சு பேசணுமா? ம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சங்கர் வாங்க, இனிய காலை வணக்கம். முகமது அப்பா கிளம்புறீங்களா? பாய். எனக்கே புரியல why this கொலவெறி, நம்மலாம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன சொன்னீங்க?
செவன் ஃபிஃப்டி நைன் ஆயிடுச்சா? ஓகே. ஆ ஒன் ஃபிஃப்டி லைக் வந்துருச்சு, கிளம்ப வேண்டியது தான். சரி ஓகே கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. சிவா எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. என்ன சொல்றாரு எனக்கு புரியல கணேஷ். அதுதான் என்ன சொல்றாருன்னு தெரியல. நீங்க என்ன சொன்னீங்கன்னு தெரியல. அதுக்கு உங்களுக்கு ஏதோ சொல்றாரு. ஏன் அப்படி பேசுறீங்க? நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்றாரு. உம். என்னது கணவரிடம் சொன்னீங்களா? என்னது அருள்ராஜ்? கேட்டு சொல்றேன். எப்படி சொல்றது? நைட் எயிட் பிஎம் லைவ்ல சொல்றேன். சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. டைம் ஆயிடுச்சு. என்ன கணேஷ் கண்ணுல குத்திடுவேன் அப்படியே. பிரீத்தி சிஸ் கிட்ட ஹெல்ப்புக்கு ரிப்ளை பண்ணாரு. ஓகே, அவர் வேற ஏதோ புரிஞ்சுக்கிட்டார் போல, என்னன்னு தெரியல. ஓகே கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க. சிவா பாய் சொல்லிட்டாரு. வேற யாராச்சும் எல்லாருக்கும் பாய் சொல்லணும்னாலும் சொல்லிடலாம். Okay, off road and Kerala. Okay, இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஆம், மீண்டும் night eight o'clock live இருக்கு. மறக்காம மிஸ் பண்ணாம வந்துருங்க. ம் எல்லாரும் சாப்பிடுங்க. வெளியில போறவங்க எல்லாம் பத்திரமா போங்க. எல்லாரும் கண்டிப்பா வேலைக்கு போவீங்க. தங்களோட குடும்பத்தை காப்பாத்தணுன்றதுக்காக ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கீங்க. பார்த்து கவனமா போங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. சேஃபா போங்க. மறக்காம பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாம சாப்பிடுங்க. ஓகே, ஓகேவா? நைட் எயிட் ஓ கிளாக் பார்க்கலாம். Bye, see you all.